நான் vadivelu கூட லாஸ்ட் ஏறி இருந்தார்.
ஓ! சரி, சரி.
கடைசி ஏறி அவர் கூட நடித்து அவர் கூட இருந்து லாஸ்ட் அவர் கூட ஆஃபீஸில் நைட்டு ஒரு டிஸ்கஷன் ஒரு எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் ஒரு ஏழு மணி நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் ஒரு ஒம்பது எட்டரை மணிக்கு போவோம்.
ஆ, ஆ. ம்.
கூட தான் இருப்பேன். லாஸ்ட்டு டிஸ்கஷன் முடிஞ்சு அவங்களுக்கு டிஃபன் வாங்கி கொடுக்கிறது கூட நான் தான் எல் நான் தான் பண்ணுவேன் எல்லா பேருக்கும்.
சரி, சரி.
அதில் ஏதாவது கேரக்டர் இருந்தால் போ அண்ணன் சொல்லுவார்னு நடிப்பேன். அதில் தான் தெரிவேன். நான் வந்து இது வரைக்கும் வடிவேல்கிட்ட போய் vadivelu அண்ணன்ட்ட வந்து எனக்கு காசு கொடுங்க வாடகை கொடுன்னு நான் கேட்டதே கிடையாது.
கேட்டதில்ல. ஆ.
ஏதாவது ப கம்பெனியில் ஒரு கேரக்டர் போட்டு விடுங்கண்ணே, ஒரு டைலாக் கொடுங்கண்ணே, அது மூலிமா எனக்கு காசு கொடுங்க வாடகைக்கு ஒன்று தான் கேட்பேன் நான்.
ம். ம், ம். சரி, சரி. ஆ.
அது நியாயமான விஷயம் தான். வேறு வந்து சில பேர் சொல்லியிருக்காங்க vadivelu இந்த vadivelu வந்து உதவி பண்ணலை வைக்கலங்கிறது அது வந்து பர்சனல். அது யா யார் செய்வா? அது நீங்கள் எனக்கு ஒன்றும் புரியல.
இல்ல இப்போ கூட நடிக்கிறவங்களுக்கு வந்து இன்னொரு வாய்ப்பு வழங்கலாம். இல்ல வந்து அவர் நடிக்கிற படங்கள்ல கூட வாய்ப்பு வழங்கலாம்.
ம் அவர் படங்களில் வந்து யார் ஒரு கேரக்டருக்கு என்ன தேவைன்னு சொல்லி அவரே டிசைட் பண்ணி போடுவார்.
நெறைய பேர் சொன்ன விஷயம் வந்து
இப்போ சிங்கமுத்து அண்ணன்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே போண்டாமணி அண்ணன்லேருந்து நடித்தவங்க.
ம், ம், ம். இல்ல எல்லாமே அவங்க கூட நடிச்சவங்க. அவங்களே குற்றச்சாட்டு வைக்கும்போது தான் அந்த நான் கேட்க வேண்டியதா இருக்கு.
என்ன குற்றச்சாட்டு வச்சாங்க?
அந்த மாரி கூட நடிக்கிறவங்க வந்து சரியான மரியாதை குடுக்க மாட்டாரு. <tsk> ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் அப்படிதான் தான் ஒரு பெரிய நடிகர் அப்படின்ற அந்த ஒரு இதுல தான் இருப்பாரு எப்பவுமே அப்படின்ற மாரிலாம் சொல்லியிருந்தாங்க.
என்னை பொறுத்தளவு vadivelu பெரிய நடிகர் தான். அவருக்கு என்ன?
இல்ல அப்படி சொல்லல. அ கூட நடிக்கிறவங்களுக்கான உரிய மரியாதை குடுக்க மாட்டாருன்ற மாரிலாம் கேள்வி வரும்.
இல்லை அதெல்லாம் பண்ணுவார். ஏன்னா அதுக்கு உதாரணம் நான் சொல்கிறேன். பழனியில் ஷூட்டிங்கு எங்களுக்கு தனியாக பெரிய ஏசி ரூம்பு ஹாலில் போட்டாங்க.
ம்.
நான் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்கிறோம், ம குள்ள மேசல் நிறையா பேர் இருக்கிறோம், ராவணன் எல்லாம்.
சரி. ம், ம், ம்.
இல்லை இது பெரிய ஏசி ரூம்பு, எல்லாருமே அது ஒரு ரூமில் படுத்து தூங்கிட்டு இருப்போம். நான்லாம் கீழே தான் படுப்பேன், எந்த ஏசியாக இருந்தால் கூட.
சரி, சரி. அ, அ, அ.
அவர் ஷூட்டிங் முடித்து வந்தார். என்னங்கடா அந்த உள்ள கதவை திறந்து பார்த்தா எல்லாருமே சேரை விட்டு கீழே நான் அவன் ஒருத்தர் படுத்து ஒருத்தர் கிடக்கு, ஏசி தான்.
அ. ம், ம், ம்.
அவர் வந்து லோக்கலாக ரூம் போடுன்னு கூட சொல்ல மாட்டார். அவர் வந்து என்னை பார்த்துட்டு பாராட்டி போனாடா இப்படி படுத்து கிடைக்கணுன்னாரு. இல்லைண்ணே சும்மா அப்படி படுத்து புரண்டுட்டு கிடக்கும், சாப்பிட்டீங்கடா அதெல்லாம் வந்து கேட்குறாருல. அதான் நான் அதான் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நல்லா தான் பண்ணுறாரு.
அ.
அவங்க சில நடிகர்களை வந்து சில பேர் குறை சொல்கிறாங்கிறது அது எனக்கு தெரில, எது குறை சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல.
அ.